வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சென்ட்ரிங் வேலைக்கான உக்கு எப்படி செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே சமயம் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து 8 mm கம்பி நம்ம வந்து 18 இன்ச்சு எடுத்துகிட்டு அதில் தான் வந்து இந்த சென்ட்ரிங் வேலைக்கான உக்கு வந்து நம்ம செய்ய போகிறோம். இது எதுக்காக பயன்படுத்துகிறோம்னாக்கா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, அதாவது கட்டிட தொழிலில் வந்து அந்த சென்ட்ரிங் ஒரு கம்பி கட்டுறாங்க இல்லைங்களா, அதுக்காக தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ண போகிறோம். இப்போ செய்யறதுக்காக நம்ம வந்து 8 mm கம்பி வந்து 18 இன்ச்சில் 2 கம்பியை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஹீட் பண்ணுறோம். இப்போ வந்து அதனோட முனைப்பகுதி ஒரு சைடு வந்து ஒரு 1/2 இன்ச்சு வர மாதிரி வளைச்சிக்கிறோம். ஒரு 3/4 இன்ச்சு கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எதுக்காகனாக்கா நம்ம கையை வந்து உறுத்தாமல் இருக்கிறதுக்காக வந்து ஒரு கைப்பிடி உருவாக்க போகிறோம். அதுக்காக தான் அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், ஒரு முனை வளைச்சிட்டோமா, இதே மாதிரி நம்ம 2 உக்கு செய்ய போகிறோம். அதே மாதிரி அந்த கம்பிலையும் அந்த முனையை வந்து நம்ம வளைச்சி எடுத்துக்க போகிறோம். வளைச்சாச்சுங்களா. அடுத்தது வந்து ஒரு 3.5 இன்ச்சு வர மாதிரி கைப்பிடிக்கு வந்து வளைக்க போகிறோம். பாருங்கள், நம்ம எல்லா பொருளும் வந்து ஹீட் பண்ணி தான் இதில் வந்து பட்டையில் செஞ்சாகணும். அதனால் ஹீட் பண்ணி தான் அந்த ஒர்க்கை நம்ம செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து கைப்பிடி வளைக்க போகிறோம். இந்த அளவு வந்து ஒரு 3 இன்ச்சு. இப்போ வந்து வளைச்சிட்டு அதை வந்து அதோட ஜாயின் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம இந்த மாதிரி செய்கிறதுனால கை உறுத்தாமலும் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா கையை வந்து கிழிக்காது. நம்ம இந்த இதை வந்து ஹேண்டிலாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம் சென்ட்ரிங் வேலில். இந்த ஹேண்டில் பகுதி தான் போதை வந்து இப்போதைக்கு நம்ம உருவாக்குறோம். நல்ல க்ரிப்பாகவும் இருக்கும், கை பெரட்டாது. அதே சமயம் கை வந்து உறுத்தாமலும் இருக்கும், கை ஸ்லீப் ஆகாமல். அதுக்கு தான் வந்து கம்பிலே நம்ம வந்து இந்த ஹேண்டில் மாதிரி ஒரு செட்டப் வந்து உருவாக்குறோம். இது முடிஞ்சது. அடுத்தது பார்த்திங்கனாக்கா முனைப்பகுதி. முனைப்பகுதிக்காக வந்து கம்பியை வந்து ஹீட் பண்ணுறோம். இப்போ வந்து ஹீட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த முனைப்பகுதி இருக்குது இல்லைங்களா, இதை வந்து ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்காமல் அதே மாதிரி ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான ஒரு ஷேப்புக்கு வந்து இதை வந்து அடித்து எடுக்கிறோம். இப்போ மிஷினில் வந்து அந்த பகுதியானது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் உருட்டிட்டோம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா கை சுற்றியில் வந்து அது ஃபினிஷிங் வந்து நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி தட்டி எடுக்கிறோம். நைஸாக இருந்தால் தான் கம்பி வந்து கட்டிட்டு வெளியே எடுக்கும்போது ஈஸியாக ரிலீஸ் ஆகும். இல்லைன்னா அதில் வந்து மாட்டிக்கும். அதனால் வந்து ரொம்ப நைஸாக தட்டணும் இது வந்து. அதே சமயம் ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ தட்டியாச்சுங்களா. அடுத்தது இன்னொரு கம்பி, இதையும் அதே மாதிரி தான் வந்து மிஷினில் கொஞ்சம் ஓரளவுக்கு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கை ஹேமரில் வந்து ஓரளவுக்கு தட்டிக்கிறோம்.
மோஸ்ட்லி வந்து அடிக்கிற வேலை வந்து மிஷினில் செஞ்சுருவோம். சும்மா ஒரு ஃபினிஷிங்கான ஒரு லைட்டான ஒர்க்குக்கு மட்டும்தான் ஹேமர் யூஸ் பண்ணுறோம். இப்போ முடிஞ்சதுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து கிரைண்டிங் மிஷினில் ஃபுல்லாக தேய்க்குவோம். அப்போ தான் வந்து கம்பி கட்டிட்டு நம்ம வந்து இதை ரிலீஸ் பண்ணி வெளியே எடுக்கும்போது ஈஸியாக வெளியே வந்துடும். நம்ம அடிச்சுட்டு அப்படியே மடித்து விட்டு வளைச்சோன்னு வச்சாங்க, நமக்கு வந்து கொஞ்சம் தேயிற வரைக்கும் வெளியே இழுத்தாக்க அது வெளியே வராமல் கொஞ்சம் சிக்கிக்கும். அதனால் வந்து நம்ம கிரைண்டிங் மிஷினில் தேய்க்கிறோம். இப்போ கிரைண்டிங் மிஷினில் தேய்ச்சிட்ருக்கு இல்லைங்களா, தேய்ச்சிட்டு அடுத்தது முனைப்பகுதி வந்து வளைச்சிடுவோம். இப்போ பாருங்கள், முனைப்பகுதி வளைக்கிறோம். வளைச்சிட்டு ரொம்ப அதிகமாக வளைக்கக்கூடாது, மாட்டிக்கும். அதே மாதிரி ரொம்ப முனை வந்து நிமிர்ந்த மாதிரியும் வளைக்கக்கூடாது. ஓகேங்களா? அவ்வளோதான், கொக்கி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.